அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழும் இறைவனுக்கே. நான் உங்க சகோதரி Jesima yasmeen பேசுறேங்க.
நாம் இதற்கு முன் பதிவிட்ட பாகங்கள் ஒன்று முதல் ஐந்து வரையிலும் திருக்குரானை எவ்வாறு பிழையின்றி ஓதுவது என்பதையும் அதன் ஓதுவதின் முக்கியத்துவத்தை குறித்து திருக்குரான் மற்றும் ஹதீசுகள் என்ன கூறுகிறது என்பதையும் பார்த்தோம். இதுவரை அதனை பார்க்காதவர்கள் யாராவது இருந்தால் இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் பாருங்கள். அதற்கு முன்னாடி எங்கள் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் அதனை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் அதிக அதிகமாக எங்கள் காணொளிகளை பிறருக்கு ஷேர் செய்யுங்கள். நீங்களும் பாருங்கள், பிறரையும் பார்க்க தூண்டுங்கள். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக உன் மூலம் ஒரு மனிதன் நேர்வழி அடைவது சிகப்பு ஒட்டகங்கள் கிடைப்பதை விட உமக்கு சிறந்ததாகும் என்று. எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, அதிக அதிகமாக ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். இன்றைக்கு நாம் பாகம் ஆறில் இந்த திருக்குரான் ஓதும் போது நாம் பேண வேண்டிய ஒழுக்கங்களை குறித்து பார்க்கலாம். என்ன சொல்றீங்க, ஓதுறதுலயும் ஒழுக்கங்களை கடைபிடிக்கணுமா அப்படின்னு தானே கேட்குறீங்க? நிச்சயமாங்க. இஸ்லாம் நமக்கு திருக்குரானை ஓதும் போதும் சரி, ஓதும் முறையிலும் சரி பல ஒழுக்கங்களை கடைபிடிக்க வேண்டி கட்டளையிடுதுங்க. அந்த ஒழுக்கங்கள் என்ன என்று நாம் இப்பொழுது ஒன்றொன்றாக பார்ப்போம். ஒன்று, நிய்யத். நாம் திருக்குரானை ஓதுவதற்கு முன் நமது உள்ளத்தில் தூய எண்ணத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது, நான் இந்த திருக்குரானை அல்லாஹ்வுக்காகவும் மறுமை நலனுக்காகவும் மட்டுமே ஓதுகிறேன் என்ற தூய எண்ணத்தை ஏற்படுத்தி கொள்ளுதல் மிகவும் அவசியம்ங்க. மாறாக பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காகவோ அல்லது புகழ்ச்சியாக பேச வேண்டும் என்பதற்காகவும் இந்த திருக்குரானை ஓதுதல் என்பது அறவே ஆகாதுங்க. முகஸ்துதி என்பது அல்லாஹ் வெறுக்கக்கூடிய ஒரு செயலாகும் என்பதனை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். ஃபதுஹுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன வலவ் கரி அல்லாஹு காஃபிரூன். ஏக இறைவனை பார்ப்போர் வெறுத்த போதிலும் நீங்கள் வணக்கத்தை அல்லாஹ்வுக்கே தூய எண்ணத்தை உரிதாக்கி அவனிடமே பிரார்த்தியுங்கள் என்று திருக்குரான் நமக்கு கட்டளையிடுதுங்க. அவ்வாறு கட்டளையிட்ட பின்பும் வணக்கத்தை அவனுக்கு உரிதாக்காமல் பிறருக்கு உரிதாக்குவது என்பது பாவ செயலாகுங்க. இரண்டாவது, மனசெறிவுடன் ஓதுதல். நாம் திருக்குரானை ஓதும்போது மனசெறிவுடன், அதாவது கவனம் சிறிதும் சிதறிவிடாமல் மனதை ஓர்நிலைப்படுத்தி ஓத வேண்டும்ங்க. திருக்குரான் ஓதுவது என்பது ஒரு இபாதத் என்பதை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். மற்ற மற்ற இபாதத்துகளில் நாம் எவ்வாறு கவனமாக இருக்க வேண்டுமோ அதே போன்றுதான் திருக்குரான் ஓதும் போதும் மிகவும் கவனமாகவும் ஓர்நிலையுடனும் இருக்க வேண்டியது அவசியம்ங்க. நாம் கவனமற்று செய்யக்கூடிய எந்த ஒரு இபாதத்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை என்பதில் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஓதுவதில் மட்டும் இல்லைங்க, கேட்பதிலும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் திருமறை குர்ஆன் ஐம்பதாவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனத்துல சொல்றான், யாருக்கு உள்ளம் உள்ளதோ அல்லது கவனமாக செவியுறுகிறாரோ அவருக்கு தான் இதில் படிப்பினை உள்ளது என்று.
எனவேதான் அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் திருக்குரானை ஓதும் போதும் சரி, அதை செவியுறும் போதும் சரி, நாம் மனதை ஓர்நிலைப்படுத்தி அதில் கவனத்தை செலுத்த வேண்டும் என்பது மிக அவசியமாகிறது. மூன்றாவது, பொருள் உணர்ந்து ஓதுதல். நாம் திருக்குரானை ஓதும்போது பொருள் உணர்ந்து ஓத வேண்டும். அல்லாஹ் நாம் எதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த திருக்குரானை அருளினானோ அந்த விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட வேண்டும். கிதாபுன் அன்சல்நாஹு இலைக்க முபாரக்குன் லி எத்ததப்பருல் ஆயாத்திஹி வலி எத்ததக்கருல் ஊலுல் அல்பாப். இது பாக்கியமான வேதம். இதன் வசனங்களை அவர்கள் சிந்திப்பதற்காகவும் அறிவுடையோர் படிப்பினை பெறுவதற்காகவும் உமக்கு அருளினோம் என்று அல்லாஹ் திருமறை குரானில் முப்பத்தெட்டு அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல சொல்றாங்க. அல்லாஹ் இந்த திருக்குரானை அருளியதின் நோக்கமே மக்கள் அதனை புரிந்து கொண்டு அதனை தனது வாழ்க்கை நெறியாக அமைத்து கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தாங்க. அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்றால் நாம் அதனை பொருள் உணர்ந்து படிப்பது மிகவும் அவசியமாகுது. நான்காவது, பாதுகாப்பு தேடுதல். நாம் திருக்குரானை ஓத ஆரம்பிப்பதற்கு முன்பாக சபிக்கப்பட்ட ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். பதினாறாவது அத்தியாயம் தொண்ணூத்தி இரண்டாவது வசனம். ஃபஇதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஜீது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். நீங்கள் திருக்குரானை ஓதும்போது விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடிக்கொள்வீராக. எனவே நாம் திருக்குரானை ஓதுவதற்கு முன்பும் வேறு எந்த இபாதத்துகளை செய்வதற்கு முன்பும் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பை தேடிக்கொள்ள வேண்டும். ஐந்தாவது, பிழையின்றி கவனமாக ஓதுதல். நாம் திருக்குரானை ஓதும்போது அதை பிழையின்றி கவனமாக கவனித்து ஓத வேண்டும். இல்லையெனில் ஏற்படும் பாதகங்கள் என்ன என்று நாம் ஏற்கனவே இதற்கு முந்தைய பாகங்களில் உங்களுக்கு விவரித்திருந்தோம். திருக்குரான் என்பது ஒரு அதிகமான நன்மையை பெற்றுத்தரக்கூடிய இபாதத். அதில் நாம் கவனக்குறைவாக இருந்து அந்த நன்மைகளை இழந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குர்ஆன் ஓதி வந்தவரிடம் நாளை ஓது, உயர்ந்து செல், உலகில் நீ எவ்வாறு சிறந்த முறையில் ஓதினாயோ அது போன்று சரியான முறையில் இங்கும் ஓது, உன்னுடைய தகுதி உயர்வு நீ ஓதிய இறுதி வசனத்தின் அடிப்படையில் கணக்கிட்டு அமையும் என்று சொல்லப்படும் என்று நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். ஆறாவது, கிராத்துடன் ஓதுதல். நாம் திருக்குரானை ஓதும்போது அழகிய குரலுடனும் கிராத்துடனும், அதாவது ஓரளவு ராகத்துடனும் ஓத வேண்டும். இதனை குறித்து பல ஹதீசுகள் காண கிடைக்கின்றன. குறிப்பாக உங்கள் குரல்களால் குர்ஆனை அழகாக்குங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், லைஸ மின்னா மல்லம் யதகன்னல் பில் குர்ஆனி, அழகிய முறையில் திருக்குரானை ஓதாதவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்று.
அது மட்டும் இல்லைங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நான் இனிய குரலில் குர்ஆனை ஓதும்போது அல்லாஹ் செவி கொடுத்து கேட்டது போல் வேறு எதனையும் அவன் செவி கொடுத்து கேட்டதில்லை என்று. சுப்ஹானல்லாஹ், அழகிய குரலில் ராகத்துடன் குர்ஆனை ஓதும்போது எவ்வளவு நன்மைகள் இருக்கிறது பாருங்க சகோதர சகோதரிகளே.
நாம் அனைவருக்கும் அழகிய குரல் வளம் இருப்பதில்லை. அதனால்தான் என்னமோ பல பேர் இன்னமும் திருக்குரானை ஓதும்போது மனதுக்குள் ஓதிக்கொள்கிறார்கள். அவ்வாறு செய்வது தவறு சகோதர சகோதரிகளே. நம்மால் இயன்றவாறு நம் குரல் வளத்துக்கு ஏற்ப சிறிதளவு சப்தமிட்டு ராகத்துடன் திருக்குரானை ஓதுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இதுவே அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. என்ன அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் திருக்குரானை ஓதும்போது எவ்வளவு ஒழுக்கங்களை கடைபிடிக்க வேண்டியிருக்குது பார்த்தீங்களா? இது மட்டும் இல்லைங்க, இன்னும் சில ஒழுக்கங்களும் இருக்கு. நமது காணொளி நீண்டு கொண்டு போவதால் மீதமுள்ள ஒழுக்கங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பகுதியில் பார்க்கலாம். அதுவரை காத்திருங்கள், எங்களுடன் இணைந்திருங்கள். அதிக அதிகமாக இந்த காணொளிகளை பிறர் பார்ப்பதற்காக ஷேர் செய்யுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வே போதுமானவன். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.